Hi, this is Vijay. Welcome to BullsStreet. இந்த வீடியோவில் நூற்றி ஐம்பத்தேழு ரூபாயாக இருந்து இறங்கி இறங்கி ஒரு பென்னி ஸ்டாக்காக மாறிட்டு இருக்கிற ஒரு ஸ்டாக் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து நாளுக்கு நாள் இறங்கிட்டே தான் இருக்குது. இது பென்னி ஸ்டாக் லெவலுக்கு என்ட்ரி ஆகிடுச்சு. அப்போ இந்த ஸ்டாக்கை வாங்கி வச்சோம் அப்படின்னா நம்மளுடைய முதலீடு பெரிய அளவில் வருமா அப்படிங்கிற இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி ரொம்ப ஹைலி சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்க சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் பற்றி சில வார்த்தைகள் சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிற வியூவர்ஸ்க்காகவும், சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனில் இவ்வளோ வாய்ப்புகள் இருக்குது, ஆனாலும் நாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் மிஸ் பண்ணிட்டு இருக்கோமே நினைக்கிறேன். உங்களுக்காகவும் சில வார்த்தைகள் நான் பேசிக்கிறேன். ஸோ அது என்னென்னா, I always use to call it as ten to fifteen K magic. ஒரு பத்தாயிரம் ரூபாய் அல்லது பதினஞ்சாயிரம் ரூபாய் உபரியாக பணம் இருக்குது. ஸோ இதை வச்சுட்டு எதாவது செய்ய முடியுமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக லைவ் மார்க்கெட்டில் stock option, entry price, target price and related அப்டேட்டோட வாட்ஸ்அப்பில் இது வந்துக்கிட்டே இருக்கும். இதில் ஒரு மாதத்துக்கு முப்பது வரும். இந்த முப்பதுமே ரொம்ப லோ ப்ரைஸில் இருக்கும். லோ ப்ரைஸ் இந்த சென்ஸ், ஒரு சமயத்தில் ஒரு லாட் எடுத்து ட்ரேட் பண்ணுறதுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸோ எயிட் ஹண்ட்ரட் ருபீஸோ இல்லை தௌசண்ட் ருபீஸோ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸோ டூ தௌசண்டோ அவ்வளோதான் தேவைப்படும். அப்போ எதுக்காக ten K ten K ten K fifteen K அப்படின்னா, இந்த அளவுக்கு ஒரு சின்ன கேபிட்டல் இருந்தது அப்படின்னா இதை வச்சுட்டே நம்ம ஏதாவது ப்ளே பண்ணிக்கலாம் அப்படின்னு தான். இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும் எப்போ நான் பேசினாலும் மூணு ஹைலைட் சொல்லிகிட்டே இருப்பேன். இந்த first highlight, the working capital itself very low, as I said, ten to fifteen K. So இதுக்கு மேலே ஒரு பைசா கூட தேவையில்லை, இதுவே முழுக்க முழுக்க போதுமானது அப்படின்னு தான். அது மட்டும் இல்லாமல் இது நல்லா போகுது அப்படின்னு கூடுதலாக ஒரு பைசா கூட போட்டுறக்கூடாது அப்படிங்கிறது இங்கே உள்ள ஒரு சேஃபஸ்ட் டிசைனு. ரெண்டாவது ஹைலைட், எல்லாரும் பண்ணக்கூடிய ட்ரேடிங் மாதிரி இல்லாமல் மாற்றி லேட்டரில் யோசித்து ஒரு சேஃப் ட்ரேடிங் மெத்தடை சேர்த்து எம்ப்ளாய் பண்ணும்போது அது டைம்லி ட்ரேடிங்காக இருக்கலாம், இல்லை பிடிஎஸ்டியாக இருக்கலாம், இல்லை ஃபியூ டேஸ் ஹோல்டிங்காக இருக்கலாம், இல்லை இன்ட்ராடேயாக இருக்கலாம், இல்லை இன்ட்ராடேயில் கூட த்ரீ டு செவன் மினிட்ஸில் மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்கலாம். அப்படிலாம் பண்ணுனா இதில் லாஸ் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். அப்படியே வந்தாலும் அது ரொம்ப நெக்லிஜிபிளாக இருக்கும். மூணாவது ஹைலைட், அது ரொம்ப சூப்பர். யாராவது ஒருத்தர் சூப்பர் ஃபேன்ஸ் ஆப்ஷனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிட்டாங்கன்னா நிச்சயம் அவங்களுக்கான வாய்ப்பு அதில் இருக்க தான் செய்யுது. அதனால் என்னமோ தெரியாது, அடுத்தடுத்த மாதங்களுக்கான சப்ஸ்கிரிப்ஷன் அந்த சப்ஸ்கிரைபர் தொடர்ந்து ரெனியூ பண்ணி நம்ம கூட ட்ராவல் பண்ணிட்டே இருக்காங்க. அதில் இந்த பழைய சப்ஸ்கிரைபர்ஸில் அவங்களும் ஒவ்வொரு மாதம் சப்ஸ்கிரிப்ஷனை ரெனியூ பண்ணி நம்ம கூடவே இருக்காங்க. அதில் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, super fans option is really amazing, எங்களுக்கு என்ன பெருசாக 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 அந்த மாதிரி வேணும் அப்படின்னு இந்த புல் ஸ்ட்ரீட் கசினோ அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெரிய அளவில் முயற்சி தொடர்றாங்க. இந்த புல் ஸ்ட்ரீட் கசினோ எல்லாருமே பண்ண முடியும். என்ன ஒன்று, இதில் வந்து ஒரு பெரிய கேபிட்டல் வேணும், பெரிய சப்ஸ்கிரிப்ஷன் வேணும், ரொம்ப பொறுமை, நம்பிக்கை, சகிப்புத்தன்மை வேணும். ஏன்னா இது வந்து ஒரு வருட காலம் ரொம்ப நீண்ட நிதானமான ப்ராசஸ். வேறஸ் இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும் intraday, B T S D, few days holding அவ்வளோதான். இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனில் ஜாயின் பண்ணுறதுக்கான subscription fifteen thousand five fifty five per month. So இந்த சப்ஸ்கிரிப்ஷன் அந்த ஜிபே, ஃபோன்பே, அமேசான் பே, பேடிஎம் வழியாக இந்த புல் ஸ்ட்ரீட்டோட வாட்ஸ்அப் நம்பர் ரெமிட் பண்ணி உடனே ஜாயின் பண்ணிக்கலாம். உடனே ஜாயின் பண்ணுமா என்ன அவசரம் அப்படின்னு சில பேரில் யோசிக்கலாம். But there is a ground reality always in the market. ஒரு மார்க்கெட்டில் ஒரு பர்டிகுலர் டேயில் ஒரு ஸ்பைக்கு ஸ்பைட்டு மேஜிக்கல் மூமெண்ட்டு புதையல் மாதிரி வாய்ப்பு திடீர்னு தான் வெடிச்சு கிளம்பி வரும். அப்போ நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி உள்ளே இருந்தால் மட்டும்தான் நல்ல வாய்ப்புகள் நமக்கு கிடைக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். இதோட இந்த வீடியோ பார்த்து முடிஞ்சோம் நீங்கள் எல்லாருமே சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிக்கங்க. சப்போஸ் உங்களால் ட்ரேடிங் பண்ணுறதுக்கு நேரமில்லை, பிஸியாக இருக்கிறீங்க, அல்ல நைட் ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணி, அல்ல ஃபாரின் கண்ட்ரியில் எங்கேயோ ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், அந்த டைம் சோன் உங்களுக்கு ஒத்தே வர மாட்டேங்குது, அப்படியெல்லாம் இருந்தால் ஷேர் மார்க்கெட்டில் போய் ட்ரேடிங்கே பண்ணாமல் என்ன செய்யலாம்னு யோசிச்சு டிசைன் பண்ணது தான் சூப்பர் ஃபென்ஸ் பென்னி. இந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னியை பொறுத்த வரைக்கும் ட்ரேடிங்கே கிடையாது, ட்ரேடிங்கே கிடையாது. சின்ன சின்ன பென்னி ஸ்டாக்ஸ் அஞ்சு பைசாலேருந்து இருபத்தொம்போது ரூபா வரைக்கும் உள்ள விலைகளில் வாங்கி அப்படியே வச்சுக்க வேண்டியதுதான். இந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னி ரொம்ப அமேசிங்காக போயிட்டுருக்கு. இந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னியில் ஜாயின் பண்ணுறதுக்கான subscription fifteen thousand five fifty five per month. So எது வேணுமோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரெண்டுமே நல்லாவே போயிட்டுருக்கு. இதோட பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் பார்க்கணும். சேனல் முகப்பில் போஸ்ட்னு ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸில் ரொம்ப அமேசிங்காக இருக்கும். ஸோ ரெண்டையுமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வேகமாக வீடியோவில் போய் சொன்னேன் இல்லையா, நூற்றி ஐம்பத்தேழு ரூபாயிலேருந்து இறங்கி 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 பெண்டிஸ் ஸ்டாக் ஜோனுக்கு ஒரு ஸ்டாக் வந்து அந்த ஓலோ எல Ola Electric தான். இந்த Ola Electric தான். இந்த Ola Electric மொபிலிட்டி இந்த ஷேர் பற்றி நம்ம Insta followers, Facebook followers, channel subscribers, channel followers எல்லாருமே இதை பற்றி பேசுங்க பேசுங்க சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. ஸோ இந்த கம்பெனி வந்து மூழ்கி கொண்டிருக்கும் கம்பெனியான்னு கேட்டால் எஸ் அப்படின்னு சொல்லிடலாம். இந்த கம்பெனி வந்து நூற்றி ஐம்பத்தி ஏழு ரூபாயிலேருந்து இந்த ஸ்டாக் ப்ரைஸ் இறங்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ப்ரமோட்டர் Bhavish Aggarwal என்ன பண்ணியிருக்கிறார், ரீசெண்டாக வந்து கிட்டத்தட்ட one point five percent equity ஷேர்ஸை வந்து சிக்ஸ் பாயிண்ட் எயிட் க்ரோர்ஸ் அளவுக்கு வித்து தள்ளியிருக்கிறாரு. ஸோ அப்படி விற்று தள்ளதுனால என்ன ஆகுதுன்னு பார்த்தா இந்த ஸ்டாக் ப்ரைஸ் கீழே வந்துட்டு ஏன் விற்றுருக்காருன்னு பார்த்தா வந்து அவருக்கு வந்து ஒரு இரநூத்தி அறுபது கோடி ரூபாய் கடன் இருக்குது. அந்த கடன் அடைக்கிறதுக்காக பர்சனல் லோன் அதை அடைக்கிறதுக்காக அவருடைய ஷேர்ஸை விற்றுருக்கிறாரு அவருடைய ஷேர்ஸை விற்றுருக்கிறாரு. Whatever be the reason, promoter வந்து ஒரு ஸ்டாக் ஒரு ஒரு அவங்களுடைய ஸ்டாக்கை விற்கிறாங்கன்னு தெரிஞ்சாலே அந்த அது வந்து ஒரு கப்பலில் வந்து ஓட்டை விழுந்த மாதிரி தான். அது அங்கேருந்து குதித்து வெளியே வரதான் புத்திசாலித்தனம். இப்போ இந்த ஸ்டாக் ப்ரைஸ் கீ நாளுக்கு நாள் கீழே இறங்கி கீழே இறங்கி முப்பத்தி நாலு ரூபா முப்பத்தி நாலு ரூபா கீழே வந்துருச்சு. அப்போ இந்த லெவலில் வந்திருக்கேன். இந்த கம்பெனியோட ஃபினான்ஷியல் ஹெல்த்து பார்த்தோம்னா இந்த கம்பெனியோட financial health very very poor நம்ம சொல்லிட்டு போயிடலாம். அந்த சொல்லிட்டு போயிடலாம். இந்த கம்பெனி லாஸ் அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட இதுங்களுடைய two thousand twenty two Q two ரிசல்ட்டில் வந்து கிட்டத்தட்ட four eighteen rupee four eighteen crores வந்து லாஸ் காமிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இயர் டு இயர் அப்படி பார்க்கும்போது ஃபார்ட்டி த்ரீ பர்சன்ட் டவுன்ஃபால் ஆகிருக்கு. ஸோ இதெல்லாம் கூட்டி கழித்து பார்க்கும்போது this is called market share erosion அப்படின்னு சொல்லுவாங்க. மார்க்கெட் ஷேர் எரோஷன் வந்து டாப்பில் நம்பர் ஒன்லேருந்து கீழே வந்து நம்பர் நாலுக்கு வந்துட்டாங்க. இன்னும் அஞ்சு ஆறு ஏழுக்கு கீழே போகிறதுக்கான வாய்ப்பு பிரகாசமாகவே தெரியுது. அப்போ இந்த இந்த கம்பெனி வந்து ஒரு பரிதாபமான நிலைமையை நோக்கி போயிட்டுருக்கு. இந்த மாதிரி போனால் எல்லோரும் என்ன சொல்லுவாங்க, நெகட்டிவாக பேசும்போது இந்த கம்பெனி வந்து ஸ்டாக் ப்ரைஸ் ஜீரோ ஆகிடும், இந்த கம்பெனி ஷட் டவுன் பண்ணிடுவாங்க, இந்த கம்பெனி ஒன்றுமே இல்லாமல் போயிடும் அப்படின்னு.
நிறைய கம்பெனி வந்து அப்படி போகாது. ஏன்னா இது ப்ரமோட்டர் ஷேர்ஸ் கொஞ்சம் இருக்கிற வரைக்கும் அது இருந்துகிட்டே தான் இருக்கும். என்ன ஆகுன்னு கேட்டால் எங்கள் மார்க்கெட் ஷேர்லாம் போய் இந்த மாதிரி சமயத்தில் யாராச்சும் ஒரு பெரிய பிக் பிளேயர், எக்ஸாம்பிள் வந்து மகேந்திரா. ஸோ ஆனந்த் மகேந்திரா பார்த்து சும்மா இருக்க, ஏற்கனவே வந்து ரேவ்னு ஒரு கம்பெனி, ஒரு எலக்ட்ரிக் கார் இருக்குல்ல, ரேவ்னு எலக்ட்ரிக் கார் முத முத அவங்க தான் போட்டாங்க. அந்த காரெல்லாம் அவர் தான் வாங்கினார். அதுக்கப்புறம் அந்த காரை ஓட்டுறாரா ப்ரொடியூஸ் பண்ண தெரியல. ஸோ நிறைய கம்பெனிஸை வந்து வாங்கிட்டே இருக்கிறாரு. அப்போ இந்த ஓலா விலை போகுமான்னு கேட்டால் தெரியாது. ஒரு வேளை போனாலும் போகலாம். பர்சனலாக என்ன கேட்டிங்க அப்படின்னு நான் இந்த மாதிரி ஸ்டாக்கை வந்து வாங்கி சேர்த்துக்கிட்டே இருப்பேன். ஸோ இதை பற்றி சொல்லணும் அப்படின்னா வந்து நைன்டீன் நைன்ட்டீஸில் வந்து ஒருத்தர் இருந்தார், ராஜரத்னம் அப்படின்னு. அவர் ராஜரத்னம் அசோசியேட் அப்படின்னு போட்டுட்டு அவர் வந்து என்ன, அவரோட ஸ்டார்டிங் பிஸ்னஸே வந்து இந்த ஸ்வீப்பிங் ஸ்வீப்பர்ஸ் இருக்குல்ல, விளக்கமாறு சொல்லுவோம்ல, அதை தென்னை மாறு, அதை வாங்கி அதில் பட்டு கொஞ்சம் கட்டி, காஷ்மீர் பட்டு கொஞ்சம் கட்டி ஃபாரினுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணி அதில் ஏகப்பட்ட பணம் சம்பாதிச்சு ஸ்டேட் பேங்க் ஆஃப் மைசூர் அந்த பேங்கை விலைக்கு வாங்கின, நிறைய பேங்க்கை விலைக்கு வாங்கி போயிட்டே போனார். அதுக்கப்புறம் யூஎஸில் போய் சிக்கலில் மாட்டி இப்போ உள்ளே இருக்கார் அவர். ஸோ அந்த மாதிரி என்ன செய்வாங்க அப்படின்னா, இந்த மாதிரி நஷ்டத்தில் ஆகக்கூடிய கம்பெனி சில பேர் வந்து ஆர்வம் வாங்கி போடும். அது வந்து ஒரு விளையாட்டு போல், ஒரு கேம் மாதிரி, ஒரு ஹாபி மாதிரி செஞ்சுட்டே இருப்பாங்க. நான் இந்த ஸ்டாக்கை ஓலா எலக்ட்ரிக்கை நான் வாங்குவேன்னு கேட்டிங்கன்னா நான் தொடர்ந்து வாங்கிட்டே தான் இருப்பேன். என்னுடைய பர்சனல் டார்கெட் வந்து இருபத்தி எட்டுக்கு வரணும், தென் இருபத்தி நாலுக்கு வரணும், அண்ட் பதினேழுக்கு வந்தாலும் வாங்குவேன், பதினாலுக்கு வந்தாலும் வாங்குவேன், சிங்கிள் டிஜிட் வந்தாலும் வாங்குவேன். என்ன காரணம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நான் வந்து ராயல் என்ஃபீல்டு அந்த ஐஷர் மோட்டார் வந்து பதினேழு ரூபாய்க்கு இருந்தபோது நான் வாங்கியிருந்தேன். அண்ட் ரெண்டாயிரத்தி அஞ்சில் வந்து அசோக் லேலண்ட் பத்தொம்பது ரூபாய்க்கு இருந்தபோது நான் வாங்கியிருந்தேன். ஸோ அந்த மாதிரி எனக்கு ஒரு ஹாபி அது. ஸோ நான் இதை வாங்கி சேர்ப்பேன். இது ஹார்ட் அண்ட் மணியை போட மாட்டேன், அது வேறு மாதிரி சோர்ஸ் பண்ணி இதில் போய் பண்ணிகிட்டே இருப்பேன் நான். ஸோ அதனால் ரிஸ்க்குக்கு மேலே ரிஸ்க்கு, ஹை ரிஸ்க்குக்கு மேலே ஹை ரிஸ்க்கு, ஓவர் ரிஸ்க்கு மேலே ஓவர் ரிஸ்க், அந்த மாதிரி எடுக்கக்கூடிய மனோபாவம் உள்ள யாராச்சும் இருந்தீங்கன்னா இந்த Ola Electric ஸ்டாக்கை கன்சிடர் பண்ணலாம். மற்ற எல்லாருமே இந்த ஸ்டாக்கை விட்டு வெளியே வர வேண்டிய நேரம் அப்படின்னு சொல்லணும். ஸோ இந்த Ola Electric நாளுக்கு நாள் தேய்ந்து கொண்டே வருகிறது அப்படின்னு சொல்லி முடிக்கணும். இப்போ சில விஷயங்கள் திரும்ப நான் ரிப்பீட் பண்ணிக்கிறேன். சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் அமேசிங்காக போயிட்டுருக்கு. சூப்பர் ஃபென்ஸ் பென்னி நல்லாவே போயிட்டுருக்கு. ரெண்டையுமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு லிங்க்கை போட்டுருக்கேன். அந்த லிங்க்கை இப்போவே கிளிக் பண்ணி கூடுதலாக ஒரு மொபைல் ட்ரேடிங் அக்கௌண்ட் உங்கள் பேர்லேயும் உங்கள் வீட்டில் உள்ளவங்க யார் பேர்லையாவது ஆரம்பித்து வச்சுக்கோங்க. அண்ட் சேனலுக்கு வந்து பார்க்குற உங்களில் யாராவது இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாமல் ஆல் செலக்ட் பண்ணாமல் இருந்தால் இப்போவே அந்த சமாச்சாரத்தை பண்ணி விட்ருங்க. இது எதுக்காகன்னு அப்போ தான் இன்ட்ராடே நான் போடக்கூடிய ஷார்ட்ஸ் வீடியோ பற்றிய நோட்டிஃபிகேஷன் தகவலாக உங்களுக்கு வந்து சேரும். அதுக்காக தான் சொல்கிறேன். தொடர்ந்து உங்களுக்கான இன்ட்ரெஸ்டிங் அப்டேட் நான் கொடுத்துட்டே இருக்கேன். Thank you very much. நான் உங்களுடைய விஜய்.